டிமான்டி காலனி பார்ட் த்ரீ படப்பணிகளை இயக்குனர் அஜய் ஞானமுத்து தொடங்கியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் ஹாரர் த்ரில்லர் கதைக்களத்தில் வெளியான படம்தான் டிமான்டி காலனி. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் அருள்நிதி நடித்திருந்தார். இப்படம் ரசிகர்களை வெகு விரைவாக கவர்ந்தது. அதைத் தொடர்ந்து எட்டு ஆண்டுகள் கழித்து டிமான்டி காலனி டூ திரைப்படம் கடந்த ஆண்டு வெளியானது. இப்படத்தில் அருள்நிதியுடன் இணைந்து பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், விஜே அர்ச்சனா, மீனாட்சி கோவிந்தராஜன், முத்துக்குமார் ஆகியோர் பலரும் உள்ளிட்ட முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சனங்கள் ரீதியாகவும் நல்ல வரவேற்பையும் பெற்றது. டிமான்டி காலனி டூ படத்தின் வெற்றியை தொடர்ந்து இப்படத்தின் மூன்றாம் பாகம் வெளியாகும் எனவும் இயக்குனர் அஜய் ஞானமுத்து அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது இயக்குனர் அஜய் ஞானமுத்து டிமான்டி காலனி த்ரீ படப்பணிகளை தொடங்கியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. முந்தைய இரு பாகங்களை விட மூன்றாம் பாகம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் என்பதால் இப்படம் ஜப்பானில் இப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நடைபெற இருப்பதாகவும் கூறப்படுகிறது.